வாழ்க்கையில் நம்ம கூட யாருமே இல்லாத போது, துணையே வாழ்க்கையில் இல்லை, நம்பிக்கையே இல்லை, நம்பிக்கை இழந்துட்டேன், வாழ்க்கையில் நான் அடுத்த கட்டம் நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. அப்படி தெரியாதவங்களுக்கு என்ன மாதிரி எத்தனையோ பேர் பல பேர் இருந்திருப்பீங்க. வாழ்க்கையில் முதல் கட்டம் ஆரம்பிக்கும் போது வந்து நம்மக்கிட்ட தன்னம்பிக்கை இருக்காது, நமக்கு எதுவுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போக போகிறோம், வாழ்க்கையை எப்படி நடத்த போகிறோன்னே ஒன்றுமே தெரியாது. அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எப்படி நம்ம வாழ போகிறோம், வாழ்க்கையே இல்லையே அப்படின்னு சோர்ந்து போய் வாழ்க்கையில் ஒரு கட்டம் நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்திச்சிருப்போம். உடஞ்சி போன தருணம் நமக்குள்ளே இருக்கும். இனி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையே இவரை நம்பி தானே. முருகா, இந்த வாழ்க்கை உன்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் நிறைய விஷயங்களில் வந்து நான் உணர்ந்திருக்கேன், மனசால் உணர்ந்திருக்கேன். அது டெய்லி இந்த வாழ்க்கை ஒரு பொழுது விடிஞ்சு இரவு தூங்குற வரைக்கும் நடக்கிற அனைத்து விஷயமே தலைவன் முருகப்பெருமான் தான் காரணம். நீங்கள் வேணால் நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் முருகன் உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து அதை உணர்த்துவார்.